அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கின்ற எமது இந்த அலுவலக, அதாவது யங் பேர்ட்ஸ் ஜனாசா நலன்புரி அமைப்பினுடைய அலுவலக திறப்பு விழாவுக்கு வருகை தந்திருக்கின்ற திகாமடுல்ல மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்.
பரக்காத்துஹு. நமது ஊருக்கு மிகவும் தேவையாக இருந்த மிக முக்கியமான ஒரு அமைப்பு இந்த ஜனாசா நலன்புரி அமைப்பு. இது எல்லோருடைய மனதுகளிலும் ஊடுருவி இருந்த ஒரு விஷயம். எல்லாரும் இதை பற்றி சிந்தித்துக் கொண்டிருந்தார்.
கொள்வோம். நாங்கள் இந்த பிரதேசத்திலே பிறந்து வளர்ந்து ஒரே பாடசாலையில் கற்றவர்கள், நண்பர்கள், உறவினர்கள். ஆகவே நாங்கள் எல்லோரும் சேர்ந்து இந்த பிரதேசத்தை கட்டியெழுப்ப வேண்டும். அதான் என்னுடைய அவா. ஆகவே இந்த பிரதேசம் ஏன் இந்த நாட்டிலே பேசப்படுகின்ற ஒரு கல்முனை மாநகர சபையாக, ஒரு மாநகரமாக முன்னேற வேண்டும் என்பதில் நான் எப்போதும் சிந்திக்கின்ற ஒருவனாகத்தான் காணப்பட இருக்கின்ற கொண்டிருக்கின்றேன். மாஷா அல்லாஹ், எதிர்காலத்திலே இந்த ஜனாசா நலன்புரி அமைப்புக்கு என்னால் முடிந்தவரை உதவி செய்வேன் என்று கூறியவனாக இந்த நிகழ்வுக்கு என்னையும் நீங்கள் அழைத்திருக்கின்றீர்கள், என்னை மதித்திருக்கின்றீர்கள் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்ற வகையிலே. ஆகவே அதற்காக இந்த யங் பேர்ட்ஸ் ஜனாசா நலன்புரி அமைப்பினுடைய தலைவர், அதனுடைய செயலாளர், பொருளாளர், அதுபோன்று அவருடைய துணைக்குழுக்கள், அவர்களுடைய சேவகர்கள், அதுபோன்ற நலம் விரும்பிகள், இவ்விடத்திலே வந்து பங்கு பெற்றுக் கொண்டிருக்கின்ற எங்களது நண்பர்கள் எல்லோருக்கும் எனது அன்பு கலந்த சலாத்தை தெரிவித்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும். ஜனாசா நலன்புரி அமைப்பு கட்டடம் ஒன்றை நாங்கள் கட்ட முடியும். அதற்கான இடத்தை உங்களுடைய பிரதேச செயலாளரிடத்திலே நாங்கள் கேட்டு அது தயார்படுத்த வேண்டும் தலைவர் அவர்களே. ஆகவே அந்த இடத்தை தயார்படுத்திய பிற்பாடு ஒரு அழகான மாதிரியான முன்மாதிரியான ஒரு ஜனாசா நலன்புரி அமைப்புக்குரிய ஒரு கட்டடத்தை நிறுவ வேண்டும் என்று நான் ஆசைப்படுகின்றேன். இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினால் அது விரைவாக நடைபெற வேண்டும் என்று நீங்கள் துஆ செய்து கொள்ளுங்கள். அதுபோன்றுதான் எங்களுடைய இந்த ஜனாசா நலன்புரி அமைப்பில் இருக்கின்ற அங்கத்தவர்கள் மிகவும் கடினமான பொறுப்பு. சில நேரங்களில் நான் பார்ப்பது, சில எங்களது பிரதேசத்திலே 11 மணிக்கு ஜனாசா அடக்குவார்கள். சில வேளைகளிலே வந்து எங்களுடைய இப்போது ஒரு ட்ரெடிஷன் வந்து வெளிநாடுகளிலிருந்து என்ன வந்து தன்னுடைய தாய் தந்தையர் மரணிக்கின்ற போது கத்தார், துபாய், சவுதி அரேபியா இருந்து வருகிறார். அவருடைய ஜனாசா இரவைக்கு 2 மணி 3 மணிக்கெல்லாம் அடக்கப்படுகிறது, சுபகில் அடக்கப்படுகிறது. அப்ப அது ஒரு அந்த ஜனாசா நலன்புரி அமைப்பிலே இருக்கின்ற எங்களுடைய தோழர்கள், நண்பர்கள், அது பாரிய பொறுப்பு. அந்த நேரம் மிகவும் கடினமான ஒரு விடயம் வந்து நான் பல இடங்களிலே நான் பார்த்திருக்கின்றேன். இவர்கள் ஒரு பெரிய தியாகம், இதை போல ஒரு தியாகத்தை நான் காணவே இல்லை. ஆகவே அந்த சந்தர்ப்பத்தில்
இருந்து அவர்களுடைய அந்த பணியில் ஒரு பணியாக இன்று பல வருட காலமாக எமது கல்முனை மாநகர சபை பிரதேசத்திலே எந்த வேறுபாடும் இல்லாமல் இஸ்லாமிய ஜனாசாக்களுக்குரிய சகல தேவைகளையும் பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு அமைப்பாக, ஒரு முழு அமைப்பாக எமது பிரதேசத்தில் இந்த யங் பேர்ட்ஸ் ஸ்போர்ட்ஸ் கிளப் விளையாட்டு கழகத்தினர் அதனுடைய ஒரு பணியாக இன்று இதை ஆரம்பித்திருக்கின்றார்கள். ஒரு புதிய காரியாலயத்தை இன்று ஆரம்பித்திருக்கிறார்கள். உலகமாக எமது பிரதேசத்தில் மிளிர்கின்றது. எல்லோரும் இதற்கு தன்னாலான சகல பங்களிப்புகளையும் இதற்கு செய்ய வேண்டும். இந்த வளர்ச்சிக்கு உதவி.
பேசுமாறு அழைக்கிறோம். அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய இந்த யங் பேர்ட் ஜனாசா நலன்புரி சங்கத்தின் தலைவர் சகோதரர் மர்சூக் அவர்களே மற்றும் செயலாளர் அவர்களே, ஏனைய அங்கத்தினர்களே, வளர்ச்சி அடைந்து வருகின்ற இந்த ஜனாசா நலன்புரி சங்கம் வரவேற்கத்தக்க ஒன்றாகவும் நாங்கள் எல்லோரும் மனமுவந்து பங்களிப்பு செய்ய வேண்டும் என்ற வகையிலேதான் வெகு தூரத்திலிருந்து இதில் கலந்து கொள்ள வேண்டும், அவர்களுக்கு ஊக்கமளிக்க வேண்டும் என்ற வகையிலே நான் இங்கே வருகை தந்திருக்கின்றேன். உண்மையிலேயே நாம் செய்யக்கூடிய அமல்கள், அதே போன்று மனிதர்களுடைய நிலைப்பாடுகள், மனிதர்களில் பயனுள்ள மனிதர்களும் இருக்கின்றார்கள், பயனற்ற மனிதர்களும் இருக்கின்றார்கள். அதே போன்று நாங்கள் செய்கின்ற செயல்பாடுகளிலே பயனுள்ளவைகளும் இருக்கின்றன, பயனற்றவைகளும் இருக்கின்றன. இந்த பயனுள்ள மனிதர்களை நாங்கள் வேறு பிரித்து ஆராய்கின்ற போது அந்த பயனுள்ள மனிதர்களில் மிகச்சிறந்தவர்கள் யாராக இருப்பார்கள் என்று ஒரு சஹாபி அவர்களுக்கு சந்தேகம் ஏற்பட்டு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்கின்றார்கள். நாயகமே, மக்களிலே அல்லாஹுக்கு மிகவும் விருப்பமான மனிதர் யார் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்டபோது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அன்ஃபஉஹும் லின்னாஸ், அல்லாஹுக்கு மிக விருப்பமான மனிதர் யார் என்றால் மக்களுக்கு யார் அதிக பயனை கொடுக்கின்றாரோ, சமூகத்தில் வாழுகின்ற ஏழைகளாக இருந்தாலும் சரி, செல்வந்தர்களாக இருந்தாலும் சரி, அந்த மனிதரால் அவருக்கு அதிக பயன் இருக்கின்றது.
அந்த மனிதர் தான் மனிதர்களிலேயே மிகச்சிறந்தவர், அல்லாஹுக்கு மிகவும் விருப்பமானவர், அவனுடைய நேசத்திற்குரியவர் என்று சொன்னார்கள். அந்த சஹாபி இரண்டாவதாகவும் கேட்டார்கள், ஐயுல் அஅமால் அஹப்பு இலல்லாஹ், அமல்கள்ல நேசத்துக்குரிய அமல் எது என்று கேட்ட போதும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மனிதனுடைய கஷ்டத்தை லேசாக்கி கொடுப்பது, ஒரு மனிதனுக்கு ஏற்படுகின்ற கஷ்டத்தை லேசாக்கி கொடுப்பது. ஒரு ஏழை இருக்கின்றான், அந்த ஏழையால் ஒரு விடயத்தை கையாள முடியவில்லை, அந்த ஏழையினுடைய கஷ்டத்தை உணர்ந்து அந்த கஷ்டத்தை நிவர்த்தி செய்வது. ஒரு மனிதன் கடனாளியாக இருக்கின்ற போது அந்த கடனை நிறைவேற்றிக் கொள்ள முடியாமல் திண்டாடுகின்ற போது அந்த கடனை நிறைவேற்றுவதற்கு உதவுவது. ஒரு மனிதன் பசித்து வருகின்ற போது அந்த மனிதனுடைய பசியை போக்க உதவுவது. இவ்வாறு ஒரு மனிதனுடைய உள்ளத்திலே மகிழ்ச்சியை ஏற்படுத்துகின்ற சேவை இருக்கின்றதே, இது அல்லாஹுக்கு மிகவும் விருப்பமான அமல்.